வார்த்தையை விட்ட விஜயா, அடிதடியில் இறங்கின முத்து அண்ட் மனோஜ், அண்ணாமலை எடுத்த அதிர்ச்சி முடிவு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக அண்ணாமலையோட வீட்டில் மறுபடியும் ரூம் பிரச்சனை வெடிக்க அண்ணாமலை பண விஷயத்தில் கணக்கு பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஸோ அதை பற்றி தான் டீட்டெயிலாக இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் இந்த எபிசோட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ரவி ஸ்ருதியை தூக்கி வீட்டுக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருக்கிறத பார்த்ததும் முத்து என்னாச்சுடா, பழக்குரல் எதுவும் கீழே விழுந்துருச்சா அப்படிங்கிற மாதிரியா கேட்க, இல்லை அப்படிங்கிற மாதிரியா சொல்லி தான் ஃபோனில் பார்த்த வீடியோவை பற்றி ஸ்ருதி சொல்லி அதே போல் ரவியை செய்ய சொல்லியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரியா சொன்னதும் மீனா இதே போல் நீங்கள் எப்பயாச்சும் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரியா முத்துக்கிட்ட கேட்க மீனாவை முத்து தூக்கிக்கிட்டு 30 ரவுண்டு சுற்றுறதா சொல்கிறாரு. அந்த நேரத்துக்கு அங்கே வந்த மனோஜும் அதே போல் ரோகிணியை வீட்டுக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போது அண்ணாமலையை விஜயாவும் வீட்டுக்குள்ளே வர இதை பார்த்து கடுப்பான விஜயா நடுஹாலில் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, யாராச்சும் பார்த்தா என்ன ஆகுறது அப்படிங்கிற மாதிரியா திட்டுறாங்க. அதுக்கு முத்து நாங்கள் எங்கே பொண்டாட்டிகளை தானே தூக்கிக்கிட்டு சுற்றுறோம் இந்த மாதிரி சொல்ல, விஜயா ரூமில் என்ன வேணாலும் பண்ணி தொலைய வேண்டியது தானே அப்படிங்கிற மாதிரியா சொல்ல அப்படியே ரூம் பிரச்சனை பஞ்சாயத்தும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பெருசாக வெடிக்குது. மனோஜ் எனக்கு ரூம் வேணும், நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், என்னாலெல்லாம் வெளியே படுத்து கஷ்டப்பட முடியாது, எனக்கு ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, முத்து வேலை செஞ்சால் டயர்டாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா பதிலடி கொடுத்ததும் ரவி இவன் மட்டும்தான் வேலை செய்கிறானா, நானும் முத்துவும் வேலை செய்யலையா அப்படிங்கிற மாதிரியா கேட்க அப்படியே ரூம் பிரச்சனை வெடிக்குது. இதனால் முத்து எங்களுக்கு ரூமே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா கோவத்தில் சொல்லிட விஜயா இப்பயாச்சும் உனக்கு புத்தி வந்துச்சே அப்படிங்கிற மாதிரியா நக்கலாக பேசுகிறாங்க. அண்ணாமலை நோட்டும் பேனாவும் எடுத்துக்கிட்டு வர சொல்லி எல்லாரும் எவ்வளோ பணம் வீட்டுக்கு தரப்போறீங்க அப்படிங்கிற மாதிரியா கணக்கெடுக்கிறாரு. மனோஜ் ரோகிணி கை காட்டுறதை பார்த்து 3000 அப்படிங்கிற மாதிரி சொல்ல, முத்து மீனா கை காட்டினதை பார்த்து 10,000 அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ரவி நானும் 10,000 தரேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, மீனா நானும் வேலை பார்க்குறேன், நானும் மாதம் 2000 தரேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, அதை பார்த்து ரோகிணி நான் 5000 தரேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, ஸ்ருதி நான் 10,000 தரேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா மொட்டை மாடியில் வீடு கட்ட அப்பா எதுக்கு பணம் கேட்குறாரு, அப்பா அம்மாவை கூட்டிக்கிட்டு தனியாக போக போகிறாரா அப்படிங்கிற மாதிரி மனோஜ் சொல்ல, முத்து அவரை அடிக்க ஓடுறாரு. நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அப்பாவை தனியாக விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்கிறாரு. ரவி பேசாமல் இந்த வீட்டை வித்துடலாம், ஒரே அப்பார்ட்மெண்ட்டில் 4 ஃப்ளாட் வாங்கிடலாம் அப்படிங்கிற மாதிரியா ஐடியா கொடுக்க, ரூம் இல்லாத நானே வெளியே போகணும்னு யோசிக்கலை, நீங்கள் ஏன்டா இப்படி இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரியா முத்து திட்டுறாரு. அப்போது மனோஜ் நான் சீக்கிரமாக பெரிய பிஸ்னஸ்மேன் ஆயிடுவேன், என்னால் இந்த வீட்டிலலாம் இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, முத்து மாமனார் வீட்டு பணத்தை வச்சுட்டு ஏன்டா இந்த பேச்சு பேசுகிற அப்படிங்கிற மாதிரி கேட்க, உனக்கு பொறாமடா, உன் மாமனார் வீட்டில் ஒன்றும் தரலல்ல, அதனால தான் நீ இப்படி பேசுகிற அப்படிங்கிற மாதிரி மீனா குடும்பத்தை தரக்குறைவாக மனோஜ் பேச முத்து மனோஜை அடிக்கிறதுக்கு ஓடுறாரு. ஸோ இப்படியா இன்ன எபிசோடு வந்துட்டு முடியுது. ஸோ நாளைக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.